நிறைய காய்கறி போட்டு Vegetable Kurma எப்படி பார்க்குறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன தேவை, எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. குருமாக்கு மசாலா அரைக்கிறதுக்காக நான் முந்திரி எடுத்துக்கிறேன். நீங்கள் உடச்ச கடலை கூட எடுத்துக்கலாம், கசகசாவும் எடுத்துக்கலாம். நான் 15 முந்திரி எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி. நீங்கள் எவ்வளோ சைஸ் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி ஆட் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு போட்டு நான் கொஞ்சம் பொரிச்சிக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். குக்கரில் செய்கிறோங்கிறதுனால ரொம்ப வதக்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். நீங்கள் முன்னாடியும் கூட உப்பு சேர்த்து வதக்கிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நான் இந்த டைமில் உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு இதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு, காய்க்கு தேவையான உப்புன்ட்டு மொத்தமாக நீங்கள் இதில் போட்டுக்கலாம். கடைசியாக உப்பு பத்தலைனாலும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா கலரி விட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி குக்கரில் செய்கிறதுனால ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக வதக்கிட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஓரளவுக்கு வதக்கினா போதும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, முந்திரி, சோம்பு, பட்டை, கிராம்பெல்லாம் போட்ட மசாலா, அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து ஆட் பண்ணிக்கோங்க ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா. ப்ளஸ் உங்களுக்கு காய்க்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து நிறைய காய்கறி போட்டு செய்கிறேன். கொஞ்சம் திக்கான குருமா மாதிரி தான் நான் செய்கிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக இன்னும் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக செய்கிறேன், காய்கறிலாம் நிறைய இருக்கா மாதிரி. அதனால் நான் 2 கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா அந்த கொதி ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்ததும் நீங்கள் குக்கருக்கு விசில் போடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. கடைசியாக ஒரு தடவை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நான் வந்து குக்கர் மூடியை மூடிட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுக்கிட்டேன். 3 விசில் வந்த உடனே ப்ரெஷரெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் நேரம் கொத்தமல்லி தூவிட்டு கொதிக்க வச்சு இறக்கிட்டேன். அவ்வளோதான்.